திருச்செந்தூரில் விடியா திமுக வேட்பாளர் கனிமொழியின் தேர்தல் பிரச்சாரத்தின் போது தேர்தல் விதிகளை மீறி குழந்தைகளை ஈடுபடுத்திய சம்பவம் குறித்து தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் நகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் விடியா திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் வேட்பாளர் கனிமொழி தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். இந்த பிரச்சாரத்தில் தேர்தல் விதிகளை மீறி குழந்தைகளை ஈடுபடுத்தியதுடன் குழந்தைகளின் கையில் திமுக கட்சி கொடியினை கொடுத்து தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுத்தப்பட்டனர். மேலும் இந்த பிரச்சாரத்தால் நகர் பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதால் பொதுமக்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகினர். எனவே தேர்தல் விதிமுறைகளை மீறி குழந்தைகளை தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுத்திய சம்பவம் குறித்து தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர். செங்கல்பட்டில் விதிமுறைகளை மீறி திமுக பொருளாளர் டி ஆர் பாலு வேட்புமனு தாக்கல் செய்ய வந்ததால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. ஆம்புலன்ஸ் வாகனம் சிக்கியது. சார்பதிவாளர் அலுவலக எதிரில் சுவாமி தரிசனம் செய்து திமுகவினர் சாலையில் கூட்டமாக சென்றதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனால் அப்பகுதி வழியாக வந்த ஆம்புலன்ஸ் போக்குவரத்தில் சிக்கி பெரும் சிரமத்துடன் கடந்து சென்றது. விடியா திமுகவினர் இத்தகைய செயல் அப்பகுதி மக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியது. திருப்பூர் பல்லடம் சாலை பகுதியில் திமுக கோவை நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இதில் திமுக அமைச்சர்கள் முத்துசாமி, சாமிநாதன் உள்ளிட்டோர் பங்கேற்ற நிலையில் மக்களின்றி கூட்டம் வெறிச்சோடி காணப்பட்டது. மேலும் கூட்டத்தில் கலந்து கொண்ட திமுக உடன்பிறப்புகள் சிலர் அருகே இருந்த பணப்பாளையம் மதுக்கடையில் மது வாங்கி அருந்திய வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூரில் தேர்தல் விதிகளை மீறி திமுக அமைச்சர் ஐ பெரியசாமி தொகுதியில் தரமற்ற முறையில் சாலை அமைக்கப்பட்டது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தருமத்துப்பட்டி ஊராட்சி பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாவது வார்டு பகுதிகளில் தரமற்ற முறையில் சிமெண்ட் சாலை அமைக்கப்பட்டுள்ளது. தேர்தல் விதிகளை காற்றில் பறக்கவிட்ட ஆளுங்கட்சியினர் மீது மாவட்ட நிர்வாகம் மற்றும் தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்குமா என பொதுமக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். காவல்துறையினர் திமுகவினருக்கு ஆதரவாக செயல்பட்டதாக அதிமுக வேட்பாளர் காவல்துறை உயர் அதிகாரிகளிடம் புகார் அளித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் கலியபெருமாள் மாவட்ட தேர்தல் அலுவலரிடம் வேட்புமனு தாக்கல் செய்தார். முன்னதாக அவர் சென்ற கார் உட்பட மூன்று காரை போலீசார் உடனடியாக ஆட்சியர் அலுவலக வளாகத்திலிருந்து வெளியேற்றியுள்ளனர். ஆனால் விடியா திமுகவினர் வந்த இருபது கார்களை ஆட்சியர் அலுவலகத்திலேயே நிறுத்த அனுமதித்ததாகவும் அதிமுக வேட்பாளர் வந்த கார் உட்பட மூன்று காரை ஆட்சியர் அலுவலக வளாகத்திலிருந்து வெளியேற்றி போலீசார் அலைக்கழித்ததாக அதிமுக வேட்பாளர் கலியபெருமாள் குற்றம் சாட்டினார்.